பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். The President of Colombo District Muslim Federation and their members, and the Chairman and the Director Board of the Oberon and the Queen's Hospital, Wellampitiya, and all the staff and the well-wishers. I think our NGOs also here, Muslim Aid and other organizations, and our staff. And I like to, actually this is a very happy occasion. It's a very good example for a teamwork. என்று சொன்னால், கடந்த நவம்பர் 27ஆம் தேதி நாங்கள் எல்லாம் எதிர்பாராத அளவு எமது நாடு பலத்த கஷ்டங்களில் உள்ளானதை நாங்கள் அறிவோம். சாதாரணமாக ஒவ்வொரு வருடமும் நவம்பர் டிசம்பர் மாதம் வந்தால் இவ்வாறான அனர்த்தங்களை எதிர்பார்ப்பது வழமை. இது எமக்கு பழக்கப்பட்ட விடயம். இதை நாங்கள் குர்ஆனிலே ஓதும் போதும் எங்களுக்கு இது பல விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுவோம் என்று. ஆனால் இந்த சோதனையை நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறோம், எவ்வாறு இதில் நாங்கள் நடந்து கொள்கிறோம் என்பதை அல்லாஹ் எம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான். அந்த விடயத்திலே நான் கடந்த ஜூலை மாதத்திலிருந்து ஓய்வு பெற்றதன் பின்பு தம்பி சகோதரர் இர்ஷாட், டாக்டர் இர்ஷாட் என்னிடத்திலே கூறினார், சார் இப்படி ஒரு ஹெல்த் ஃபோரம் ஒன்று நாங்கள் தொடங்க வேண்டும் என்று. அப்போது உண்மையிலேயே நான் சொன்னேன், நான் எனது 40 வருட கால வைத்திய சேவையில் 20 வருட காலம் சோசியல் சர்வீஸிலேயே என்னுடைய காலம் வைத்திய சோசியல் சர்வீஸ் அதிலே நாங்கள் கழித்து, இப்போதாவது என்னை விடுங்கோனான், எனக்கு இப்போதுதான் எனக்கு குர்ஆன் ஓத கிடைக்கிறது, தஹஜ்ஜத்து கிளம்ப கிடைக்கிறது, வோக் போக கிடைக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற நிலைமையிலே நீங்கள் என்னை விட்டு விட்டு வேறு ஒரு பொருத்தமானவரை இதற்கு எடுத்து செய்வோம் என்று. ஆனால் அவர் என்னை விட்ட பாடவில்லை. அவருடைய அன்பு கட்டளைக்கிணங்க நான் அதை ஏற்றுக்கொண்டு இவ்வாறான ஒரு ஃபோரம், ஹெல்த் ஃபோரம், ஹெல்த் ஸ்டாஃபை கொண்ட ஒரு ஃபோரம் ஒன்றை நாங்கள் தொடங்கினோம். பாருங்கள், இதில் இறைவனுடைய ஏற்பாடு எப்படி இருக்கின்றது. நாங்கள் கனவில் கூட நினைக்கவில்லை இவ்வாறான சந்தர்ப்பங்கள் எமக்கு வரும் என்று. ஆகவே இறைவன் எல்லாவற்றையும் திட்டமிட்டு நாங்கள் வைத்திய சேவையிலே இருக்கின்ற நாங்கள் எவ்வாறான உதவிகளை எமது மக்களுக்கு செய்ய வேண்டும். இன்று நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்து எமது நாட்டின் ஜனாதிபதியிலிருந்து பாரம்பர அடிமட்ட மக்கள் கூட எல்லா தரப்பினரும் ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த இக்கட்டான நிலையிலே இந்த வைத்தியர்கள் மட்டுமல்ல, வைத்திய சேவையிலே இருக்கின்ற சகல தரப்பினரும் ஒன்றிணைந்து எமது மக்களுக்கு எம்மாலான இயன்றதை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் தந்ததையிட்டு நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கும். ஏனென்றால் நிச்சயமாக நாளை மஹ்ஷரிலே நாங்கள் கேள்வி கேட்கப்படுவோம். என்னுடைய அடியார்கள் இவ்வாறு கஷ்டப்பட்டார்களே, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று. ஆகவே அதை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பணியை செய்து அல்ஹம்துலில்லா இந்த பணியை செய்வதற்கு எங்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த ஒபரோன் இன்ஸ்டிடியூட் மாத்திரமல்ல, அவென்ட்ரா மாத்திரமல்ல, குயின்ஸ் ஹாஸ்பிட்டல் தங்களுடைய இடத்தையே கொடுத்து தங்களுடைய நோமல் சேவை காலத்தை இழந்து அவர்கள் அந்த பணியை தியாகம் செய்தார்கள். அத்தோடு எங்களோடு ஒத்துழைத்து Colombo district federation, mosque federation, மற்ற முஸ்லீம் எய்ட் போன்ற அமைப்புகள், தனவந்தர்கள் பலவிதத்திலும் உதவி செய்தீர்கள். எல்லாவற்றுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துவதை விட அல்லாவிடம் உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய கூலி இருக்கின்றதை நாங்கள் நினைக்கின்றோம். இத்தோடு என்னுடைய இந்த சிறிய உரையை முடிப்பதற்கு முன் நான் நேற்று முஸ்லீம் எய்ட் ஆர்கனைசேஷன் ஒழுங்கு செய்த என்ன ஒரு கொட்டரமுள்ள பகுதிக்கு நாங்கள் ஒரு மெடிக்கல் கேம்ப் சென்றிருந்தோம். கிட்டத்தட்ட டாக்டர் ருஸ்தியும் நானும் இன்னும் இரு பயிற்சி டாக்டர்ஸ் தான் எங்களுக்கு கிடைத்தது. நான் போகிற நேரமே சொன்னேன், ருஸ்தி, நாம் ரெண்டு பேரும் போய் அங்கே இருக்கிற க்ரௌடை நாங்கள் மேனேஜ் பண்ண மாட்டோம். ஏனென்றால் ஃப்ரீயாக மருந்து கொடுக்குறது ஃப்ரீயான நோய் என்று சொன்னால் மக்கள் வருவார்கள். அது எவ்வாறு எதிர்பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட 350க்கு மேற்பட்ட மக்கள் அங்கு வந்து மருந்தை எடுத்தார்கள். பின்னரம் 5-6 மணி மட்டும் நாங்கள் இருந்து அங்கு கடமை புரிய வேண்டிய நிலைமை இருந்தது. இது நான் ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், அங்கு நாங்கள் நேற்று பார்த்ததிலே 350 நோயாளிகளில் 300 பேர் அடல்ட் பேஷண்ட்ஸ். அந்த 300 பேரில் 200 பேருக்கு மேலே டயபெட்டிக் இருக்கிறவர்கள் தான் இருக்கிறார்கள். டயபெட்டிக்கை பார்த்தால் எல்லோருமே அன்கண்ட்ரோல். எல்லோருடைய சீனி லெவல், பிளட் சுகர் லெவலும் ஓவர் 200, 250, 300. அவர்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தண்ணீரிலே நனைந்து அழிந்து ஒன்றுமில்லை. சில பேர் ஈரமான புத்தகங்களை கூட எடுத்துக்கொண்டு வந்தார்கள். டயபெட்டிக் மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், டயபெட்டிக்காலே இன்று கண் பாதிக்கிறது, மூளை பாதிக்கிறது, கிட்னி பாதிக்கிறது, இதயம் பாதிக்கிறது, நரம்பு பாதிக்கிறது, கால்கை உரைக்கிறது. அத்தனை கம்ப்ளைண்ட்ஸோடையும் அந்த நோயாளிகள் வந்திருந்தார்கள். சில நேரம் எனக்கு என்ன செய்வதென்றே தடமாறி போயிருந்தேன். ஏனென்றால் என்னுடைய குணம் எதை செய்வதாக இருந்தாலும் ஒரு சீராக செய்வது. அது இந்த இடத்துல நான் சொன்னாலும் பிழையில் நினைக்கிறேன். சூரத்தில் பக்ராவிலே 195வது வசனத்திலே நான் படித்தது, எந்த விடயத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு ஒழுங்கமைப்பில் சீராக செய்யுங்கள் என்று. அவ்வாறு செய்து எனக்கு செய்ய முடியாமல் இருந்தது. அந்த குறிப்பிட்ட சுருக்கமான நேரத்தில் நாங்கள் எவ்வாறு அவர்களை அசஸ் பண்ணுவது, எவ்வாறு அவர்களுக்கு மருந்து கொடுப்பது, எவ்வாறு அவர்களை திருப்திப்படுத்துவது. ஆகவே இதை நீங்கள் ஒரு உதாரணமாக எடுத்து உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று எமது சமூகம் கொழும்பு மாவட்டம் மாத்திரமல்ல, இலங்கையின் எல்லா மாவட்டங்களிலும் முஸ்லீம் பொக்கெட்ஸ்களுக்கு போனால் இதுதான் பிரச்சனை. நான் சிறிது காலம் dengue control unit, national dengue control யூனிட்டுக்கு நேஷனல் டிரெக்டராக இருந்தேன் ஹெல்த் மினிஸ்ட்ரியில். அப்போது இலங்கையில் எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்கிறது தான் என் தொழில். போனால் சில நேரம் எனக்கு வெட்கம், தலை குனிந்திருப்பேன். எல்லா முஸ்லீம் ஊர்களிலும் டெங்கு கூடுதலாக இருக்கும். அவ்வாறு இன்று டயபெட்டிக், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இவ்வாறு பிரதானமான காரணம். கேட்டால் சொல்லுவார்கள், நாங்கள் மருந்தெடுக்கிறோம். எப்படி எடுக்கிறீர்கள், எவ்வளவு இருக்கிறது, அது தெரியாது. அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணினாதான் எங்களுக்கு அந்த வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் நாங்கள் பாதுகாப்பு பெற முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு டார்கெட் லெவல் ஒன்று இருக்குது. அப்போ இதையெல்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்கள் நினைக்கிறார்கள் அந்த டேப்லெட்டை எடுத்தால் சரி, அல்லது சாப்பாடு கொஞ்சம் கூட சாப்பிட்டா 2 டேப்லெட்டை கூட சாப்பிட்டா சரி. இவ்வாறான சிந்தனையோடு தான் நாங்கள் வாழ்கிறோம். இதை உங்களுக்கு இந்த நல்ல சந்தர்ப்பம் எல்லா நினைக்கிறேன் கொழும்பில் இருக்கிற முக்கியமான சங்கங்கள், associations are here. So better take this seriously and think of that, because we already thought of to do what are we going to do for this epidemic, how we are going to handle. Actually, the Ministry of Health is taking a necessary steps. They are not sleeping. Because I was the provincial director of the Eastern Province for some time back. There, all the rural areas are looked after by for the NCD care. But that I don't see in Sri Lanka, I don't see in Colombo district much. So we have to work hard. I think my doctors will agree with me. They all see patients everywhere, and they also face the same problem. So please, we'll discuss in future in what form. Only thing everyone agree, but we have to approach in a practical way, and we have to make some strategies how to handle this. We may not be able to see the results in short period. It will take time, but at least we'll make this foundation. And in addition to the non-communicable disease, communicable disease, as I mentioned earlier, dengue is another problem.
And mental issues, psychiatric issues, divorce, drug addiction, alcoholism, it goes like that. So it is our responsibility, everyone, at least within our capacity. We can't change entire world, but within our capacity, what we can do. So we'll think of that, and with a few words, I'll wind up. Thank you very much for the opportunity. I don't know I hurt anybody. I told the facts. So you all take and we will work together. Thank you very much.